ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சகாய அதிபதி. சகாய அதிபதினால முயற்சி ஸ்தானத்து அதிபதி. இவர் தான் உங்களை பெரிய அளவில் கொண்டு போறார். கரெக்டாக மூன்றாம் இடத்து அதிபதி என்றைக்குமே ஒரு நல்ல கிரகம் அப்படின்னாலே முயற்சி, அந்த முயற்சிக்கு இந்த சூரிய பகவான் துணை உறுதுணையாக இருப்பார். என்ன ஆக இந்த மூன்றாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தா அஷ்டம ராசியில இருந்துன்னு உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனை கொடுத்தார். கரெக்டாக? ஏன்னா எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலே கொஞ்சம் டென்ஷன் தான். ஆறு எட்டு பன்னெண்டுலாம் கொஞ்சம் டென்ஷன். ஆனால் அதுக்கு ஆறு பரவாயில்லை, சரியா? இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷனை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தான் அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தார், அனுபவத்தை. நீங்களும் அப்படியே சமாளிச்சிங்க. பேசுகிற வார்த்தைகள் தான். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க ஏதோ ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அதுவே பிரச்சனையாகும். இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அதையும் நீங்கள் மீறி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான் அறிவை கொடுத்துட்டு இருக்கார். டை அடக்கி வாசி அடக்கி வாசின்னு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கீங்க. அந்த வகையில் இந்த அஷ்டம ராசியை விட்டு விலகிறது ரொம்ப நல்லது. பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார், ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த ஒன்பதாம் இடத்துல தான் சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு சில வேலைகளை காமிச்சுட்டு இருக்கார். இருந்தாலும் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துன்னு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. குடும்பத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொடுத்துன்னு தான் இருக்கார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானோட சூரிய பகவானும் சேர்றார் ஒன்பதாம் இடம். ஸோ நம்ம ஓரளவுக்கு கவனமாக ஒரு வேலையை நகர்த்தினீங்கனாலே ரொம்ப நல்லது. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு பொறுப்புகள் தேடி வந்தாலும் அதை சிறப்பாக செய்து முடித்து ஒரு வருமானத்தை பார்ப்பீர்கள், உயர்வுகளை பார்ப்பீர்கள். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு நீங்கள் உங்களோட அறிவுத்திறன் மூலமாக எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், அதையும் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய பேச்சுக்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் தடை தாமதங்களை சந்திக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனாலும் பன்னிரெண்டாம் இடமாக அயனசயன போகஸ்தானம் விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு ஓரளவுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சரியா? அதுமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் செலவாகும், கொஞ்சம் வாய்தாலாம் போய் அதுக்கப்புறம் முடியும். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு பதினொன்று கொடையாதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறாரு. அதனால கடன் சுமை கொஞ்சம் குறையறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு சிறப்பு, எல்லாமே ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் வரும்போது நீங்கள் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. ஆனால் இந்த பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாக எடுத்துக்காம எப்படி லைஃபுக்கு எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ சில படங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையில் பிரம்மாண்டமாக எடுப்பாங்க, பெரிய பெரிய செட்லாம் போட்டு எடுப்பாங்க. என்ன ஆனால் சில பேர் வந்து ஒரே ஒரு வீட்லேயே எடுத்துருவாங்க, அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். கரெக்டாக? பிரம்மாண்டமே இருக்காது, ஒரே ஒரு சின்ன வீடு சாதாரணமாக எடுப்பாங்க, என்ன அது பயங்கர கிளிக் ஆகும். அந்த மாதிரி பிரம்மாண்டத்தை எடுத்துக்கோங்க. ஆனால் வளமான வாழ்க்கைக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணணுங்கிறத பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை இருக்குங்க.
அதேமாதிரி தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். உத்தியோகம் நீங்கள் எதிர்பார்க்கிற சாதனைகளை நீங்கள் பண்ணலாம், அச்சீவ் இப்படி தான் இந்த வேலையை பண்ணணும், சூப்பர். அதேமாரி நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அந்த உறவினர்கள் உங்களுக்கு இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பா இவ்வளோ நாள் நம்ம என்னடா சாதனை பண்ண, என்ன சந்தோஷப்பட்டோம், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற காலம் போய் இப்போ ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னென்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஏற்கனவே சனீஸ்வர பகவான் டிராவல் பண்ணியிருக்கு. இப்போ சூரிய பகவான் அதே நட்சத்திர சாரத்தில் வர்றார். அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இது அதுன்னெலாம் இல்லை, எல்லா விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உடல் ஆரோக்கியத்தில், வாகன பயணங்களை, பேசுகிற வார்த்தைகளில், எடுக்கிற காரியங்களில் நிதானம் கண்டிப்பாக வேணும். பொறுமையாக செயல்படுங்க. முன்கோபத்தை தூக்கி எறிஞ்சிடணும், சரியா? அப்படி இருந்தால் தான் ரொம்ப நல்லது ஒவ்வொரு விஷயத்தில். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூணாம் நாலாம் பாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடும், கரெக்டாக? அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடும். ஆனால் இந்த திருவாதிரைங்கிறது ஆளுமை நிறைந்த நட்சத்திரம். ஆனால் இந்த திருவாதிரை தான் ராகுவோட நட்சத்திரம். ஸோ இந்த ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கும்போது ஆளுமை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கலாம். இருந்தாலும் எல்லாருக்குமே ஒன்று சொல்கிறோம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, வாகன பயணங்களில் கவனமாக இருங்க, இரவு நேர வாகன பயணங்களை தவிர்த்துடுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு பண்ணணும். ஏன்னா முயற்சிகளை வெற்றியடைய செய்யக்கூடிய சகாயதேபதி இவர் தான். ஸோ சூரிய வழிபாடு ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக ஒரு மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும், முயற்சிகள் சிறப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த முப்பது நாட்களும் கும்பராசியில் அமர்ந்து சனீஸ்வர பகவான் நினைந்து சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.